எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கம்பன் காட்டும் அறநெறிகள். தமிழ் மொழி தனக்கு ஒரு தனிச்சிறப்பை தந்தது கம்பனின் கவி சிறப்பே என்று நாமக்கல் கவிஞரும், கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாரதியாரும் கம்பனின் பெருமையை அழகாக வர்ணிக்கின்றனர். இப்படி பல கவிஞர்களால் இன்னைக்கு வரைக்கும் புகழப்படும் கம்பனின் அறநெறியை பற்றி பேச எனக்கு கிடைத்த வாய்ப்பிற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். கம்பனை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கால அவகாசம் இல்லாதனால சுருக்கமா சொல்றேன். கம்பனை பற்றி தேட தேட இன்னும் ஏதோ இருந்துகிட்டே இருக்கு. கம்பனை பற்றி படிப்பது ஒரு அழகான பயணம். அந்த பயணத்தை கம்பன் கழகங்கள் வளர்த்து எடுக்கின்றன. அத்தகைய கம்பன் கழகங்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். கம்பர் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் பிறந்தார். சின்ன வயசுலேயே தொன்மையான மொழியான தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் அதிக ஆர்வமுடையவர். அவருக்கு கவிதை எழுதுவதிலும் ஆர்வம் இருந்தது. அதனால் பல கவிதைகளையும் நூல்களையும் எழுதினார். இதனால அவருடைய புகழ் எட்டு திக்கும் பரவத் தொடங்கியது. தனது தாய்மொழியான தமிழில் மட்டுமல்லாமல் சமஸ்கிருதத்திலும் புகழ் பெற்றவர். அதற்கு எடுத்துக்காட்டுதான் அவர் எழுதிய கம்ப ராமாயணம். கம்ப ராமாயணம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு தனித்த இடம் பிடித்து தமிழ் இலக்கியத்தை வானளவிற்கு உயர்த்தியது என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் என்ற முதுமொழி உருவாகும் அளவிற்கு கம்பனின் கவித்திறன் இருக்கிறது. இப்ப உள்ள தலைமுறைக்கு தேவையான அறநெறியை கம்பன் அன்றே தந்துவிட்டான். கம்பனின் மானுட மேன்மைகள், அதாவது அறநெறின்னு பார்த்தா ரெண்டா சொல்லலாம். ஒன்று காப்பிய ஆசிரியராகிய கம்பன் உணர்த்தும் அறநெறிகள், மற்றொன்று கம்பனின் காப்பியம் உணர்த்தும் அறநெறிகள்னு சொல்லலாம். கம்பன் காட்டிய அறநெறிகளில் அடக்கமுடைமை. அடக்கமுடைமை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி கொள்கிறானோ அவன் உயர்வான், எவன் ஒருவன் தன்னை உயர்த்துகிறானோ அவன் தாழ்வான். அதாவது எவன் ஒருவன் தன்னை பணிவால் தாழ்த்தி கொள்கிறானோ அவன் பிறரால் வணங்கப்படுவான் என்கிறார் கம்பர். அடுத்த நெறி நன்றி மறவாத பண்பு. இதற்கு மானுடத்தில் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். நன்றி மறப்பது நன்றன்று தானே. ஒருவர் நன்றியை மறந்தால் அது மிக பெரிய குற்றம். கம்பனின் நன்றி உணர்வை பற்றி பாலகாண்டத்தில் மூன்றிடத்திலும் யுத்த காண்டத்தில் மூன்றிடத்திலும் சடையப்ப வள்ளலே போற்றியிருக்கிறார். அடுத்த நெறி அன்பு. மனித மனம் அன்பால் ஆனது. அன்புக்காக தன் சுகத்தை பிறருக்கு விட்டு கொடுத்து அதில் இன்பம் காணும் சாதாரண மனிதன் கூட சாதனை மனிதனாகிறான் என்கிறார் கம்பர். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல நிற்கும் போது கம்பன் நமக்கு துணையாக இருக்கிறான் என்றால் அவன் என்ன சாதாரண எழுத்தாளனா? கம்ப ராமாயணத்துல என்ன இல்லை, எவ்வளோ இருக்கு. கம்பன் காட்டிய அறநெறிகளில் மற்றொன்று அவர் உறவை மேன்மைப்படுத்தி காட்டியது மிக சிறந்த அறம்னு சொல்லலாம். உறவு என்பது சாதாரணமான ஒன்றா? அதிலும் கணவன் மனைவி உறவு சரியாக அமைந்தால் அவர்தான் மகாராஜா மகாராணி. அதுபோல தசரதன் மகா சக்கரவர்த்திக்கு அன்பு மனைவியான கைகேயி என்பவள் அவருடைய இன்பத்தில் மட்டுமல்லாமல் துன்பத்திலும் துணையாக இருந்தார். போர்க்களத்தில் தோற்று போகாமல் இருக்க தேரோட்டியாக இருந்து தேரை விரைவாக இயக்கி, அப்படி தேரை இயக்கும் போது அச்சாணி கழண்டு விழ தன் கட்ட விரலையே அச்சாணியாக வைத்து தசரதன் மகா சக்கரவர்த்தி போரில் வெற்றி பெற துணையாக இருந்தார். அடுத்த நெறி நட்பு. ராமனும் குகனும் கொண்ட நட்பு சாதி ஜாதி மதம் வேதம் மொழி சமுதாய ஏற்றத்தாழ்வு கடந்த நட்பை காட்டுகிறார் கம்பர். ராமர் யாரிலும் இனிய நண்பன் என்று குகனை பார்த்து கூறுகிறார். அதாவது எல்லா பொருளையும் விட நீ தான் இனியவன் என்று ராமர் குகனை பார்த்து கூறுகிறார். இப்போ உள்ள கவிஞரெல்லாம் நாலு கவிதை எழுதிட்டு தன்னை கவி சக்கரவர்த்தின்னு சொல்றாங்க. அதுல மூன்று பிழையா இருக்கு. கம்பர் பத்தாயிரம் பாடல்களை பாடிய கவிஞர். புன் கவி என்றால் என்ன, நன்கவி என்றால் என்ன என்பதை உணர்ந்த கவிஞர், சொல்லின் கூர்மையை அறிந்த கவிஞர். அப்படிதான் அவர் காட்டிய இலக்கிய நெறி. தமிழ் இலக்கிய செழுமைகளை உள்வாங்கி தன் காலத்திலேயே காப்பியமாக தந்தவன். இலக்கு அடுத்த இலக்கண நெறி. வட சொற்களை தூய தமிழ் சொற்களாக மாற்றியவன். இலக்கணத்தை உடைத்த இலக்கியவாதி, புதிய இலக்கணத்தை படைத்த கவி சக்கரவர்த்தி. அப்படிதான் அவர் காட்டிய ஆன்மீக நெறி. கம்பன் பாடிய கவிகளில் கடவுள் பொதுமை கடவுள், மூன்று தெய்வங்களுக்கு மேலான கடவுளே இல்லை என்ற வரியில் இன்மையாக கடவுள் நிறைந்திருக்கிறார் என்கிறார் கம்பர். அடுத்த நெறி தொண்டு. ராமர் கூட லக்ஷ்மணன் வனவாசம் செல்லும் போது அடியவரின் ஏவல் செய்வீர், அதாவது தொண்டு செய்வதற்காக மட்டுமே செல்ல வேண்டும் என்று லக்ஷ்மணனின் தாய் அவரை அனுப்பி வைத்தார். இறுதியாக அறம் என்ற அறநெறியை பற்றி கூறி என் உரையை முடிக்கிறேன். கம்பன் பாடிய பாடல்களில் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வரிகளிலும் அறம் இருக்கிறது, ஒவ்வொரு அசைவிலும் அறம் இருக்கிறது. ஒரு மனிதன் மனதில் அறம் இருந்தால் மட்டுமே ஒரு அழகான சமூகமும் அழகான அரசியல் உலகும் உருவாகும் என்பதை நிரூபித்திருக்கிறார் கம்பர். வந்தனை கைப்பற்றிய வைக்கல்வாய் இந்த இப்பிறவிக்கு இரு மாதிரை சிந்தையாலும் தொடேன் என்று ராமர் சீதைக்கு செய்த சத்தியத்தை சீதை தன் சன் தன் வாயிலால் சொல்லி ஒரு ஆண்மகனிற்கு எத்தகைய அறம் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறார் கம்பர். அதே அறத்தை தவறிய ஆண்கள் இருவரும் எப்படி அழிந்தார்கள் என்பதையும் காட்டியிருக்கிறார் கம்பர்.
பகை இல்லாமல் அறத்தோடு அரசு நாட்டை ஆள வேண்டும். அப்படி அரசியல் அறத்தோடு இருந்தால் மட்டுமே போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. இன்று போர் மேகங்கள் சூழ்ந்த இவ்வுலகிற்கு இந்த அறம் கட்டாயமாக தேவைப்படும். அவன் காட்டிய அறநெறிகளில் அரசும் ஆன்மீக உலகும் சென்றால் அன்பில் இல்லறம் செழிக்கும், நல்லறம் ஓங்கும். அதற்கு நாற்றாங்காலாக இக்கருத்தரங்கம் அமையும் என்று நம்புகிறேன். நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னு ஒரு காப்பியம் உணர்த்துகிறது என்றால் அது அவன் காட்டிய அறங்கள் நிறைந்த கம்பராமாயணம் மட்டுமே. கம்பனை போன்ற ஒரு கவிஞன் இனி உலகில் பிறக்க முடியாது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.